அப்போ போன ஆண்டுகள் ஒரு ஏக்கரில் பண்ணும்போது சுத்தமாக நேரடி விதைப்பிலையும் களை இல்லாமல் கொண்டு வந்தோம். இந்த வருஷம் நேரடி விதைப்பில் குறைஞ்சது ஒரு மாவுக்கு 10 மூட்டையாவது எடுத்துடணும். அப்போ அதிகப்படியாக நம்ம கனஜீவாமிர்தம் கொடுக்கலாம், மண்ணை அதிக வளப்படுத்தணும்னா நிறைய ஈல்டு கிடைக்கும்னு சொல்லி இப்போ அதுக்கான வேலைகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. போன ஆண்டுகள் அதில் வந்து ஒரு ஏக்கர் மட்டும் நேரடி விதைப்பு செஞ்சோம். களை எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதுலேயும் களை வரலை. ஆனால் என்ன மெத்தடில் பண்ணோன்னா, இந்த மாதிரி ஒரு முறை பவர் குபேட்டாவில் உழுதுட்டு ஒரு வாரம் ஒரு வாரம் 3 சால் உழுதுட்டோம். மூணாவது உழுவும் போது நம்ம எப்பயுமே நாற்று விடுறது மாதிரி ஒரு மாவுக்கு 10 கிலோ விதையை எடுத்து அதை முட்டை கரைசலில் போட்டு விதை நேர்த்தி பண்ணப்போ 7 கிலோ கிடச்சிது. 7, 7.5, 2.5 கிலோவுக்கு மேலே அதில் பதிர் போணுச்சு. அதை மூணாங்கம்பு மாதிரி முளை கட்டி வச்சுக்கிட்டோம். முளை கட்டிக்கிட்டு அந்த மூணாவது சால் உழவு பர்மா செட்டு ஓட்டினோடனே அந்த சேடை உட்காரத்துக்குள்ளே அந்த நெல்லை தெளிச்சிட்டோம். தெளிச்சுட்டு தண்ணியை தேக்கி வச்சாச்சு. மறுநாள் காலையில் தண்ணியை சுத்தமாக வடிய விட்டுட்டோம். அதுலேருந்து 10 நாள் ஃபுல்லாக காய போட்டுகிட்டே இருந்தோம். இந்த பாரம்பரிய நெல் என்ன பண்ணுது, 10 நாளில் கிட்டத்தட்ட 6 இன்ச்சு உயரம் வளர்ந்துருச்சு. 10ஆம் நாள் காலையில் ஒரு மீனமில ஸ்ப்ரே கொடுத்துட்டு தண்ணியை தேக்கி கட்டிட்டோம். அதுலேருந்து 40 நாள் வெயில் படாத அளவுக்கு வச்சுட்டோம். இந்த 10ஆம் நாள் தண்ணி தேக்கும் போது பாரம்பரிய நெல்லோட ஹைட் எவ்வளோ இருந்துச்சுன்னா 5 அடி ஹைட்டு இருந்துச்சு. 5 இன்ச்சு உயரம் இருந்தது. இந்த 1 2 இந்த 10 நாள் காஞ்சத்தில் அந்த களைகள் விதை அங்கங்கே மீதம் இருந்ததெல்லாம் முளைச்சிருந்தது. எவ்வளோ முளைச்சிருந்ததுன்னா 3 mmலேருந்து 5 mm தான் முளைச்சிருந்தது. அந்த 30 நாள் தண்ணி தேக்கினதுக்கு அப்புறம் இந்த பயிர் மட்டும் மேலே வந்துச்சு. அந்த 5 mm முளைச்சிருந்த பில்லு அப்படியே பாசி பிடிச்சி உள்ளாரே உட்காந்துருச்சு. அதுலேருந்து தண்ணியை நாங்கள் வெயில் படாத அளவுக்கு தேக்கிட்டோம். அப்போ போன ஆண்டுகள் ஒரு ஏக்கரில் பண்ணும்போது சுத்தமாக நேரடி விதைப்புலையும் களை இல்லாமல் கொண்டு வந்தோம். அந்த மாதிரி போன ஆண்டுகளை வந்து களைப்பறியும் இல்லை, நடவாளும் இல்லை, நாற்றுப்பறியும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்தோம். கொண்டு வந்து வேலையாட்களை எவ்வளோ குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணோம். அதில் ஒரே ஒரு சிரமம் என்னென்னா, அறுவடையை மட்டும் நாங்கள் கையால் பண்ணிகிட்டு இருக்கோம். அது நான் விதை விற்பனை செய்கிறதுனால அறுவடையை இயந்திரம் இறக்காமல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு ரகம், அது மாதிரி 40 ரகம் பண்ணுறோம். அதனால் எங்களை மண் மறுபடியும் மேடு பள்ளம் செய்கிறதில்ல. அதனால் வேலையாட்கள் செலவை ரொம்ப நெல் விவசாயத்தில் தான் அதிக தேவைப்பட்டது. இப்போ அதில் அதிகப்படியான வேலையாட்களை குறைச்சி இப்போ அறுவடைக்கு மட்டும் எங்களுக்கு இப்போ வேலையாட்கள் பயன்படுறாங்க. ஒரு மா அறுக்கிறதுக்கு 5 ஆள் தேவைப்படுது. அதுதான் இப்போ எங்களுக்கு நெல் விவசாயத்தில் ஆட்கள் செலவு. மற்றபடி நடவு நிப்பாட்டியாச்சு, நாத்தேரி நிப்பாட்டியிருக்கோம், களைப்பொறி நிப்பாட்டியிருக்கோம். நல்லாவே இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஆனால் போன ஆண்டுகள் வந்து மாவுக்கு ஒரு 6.5 மூட்டையிலேருந்து 7 மூட்டை தான் வந்தது. இந்த வருஷம் அந்த உற்பத்தி திறனை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கனஜீவாமிர்தம் நிறையா பண்ணுவோம், போடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 5 டிப்பர் எருவை வாங்கி கனஜீவாமிர்தம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தக்கப்பூண்டு அடிச்சிருக்கோம் வயலில், ஒரு வாரம் ஆச்சு தக்கப்பூண்டு போட்டு. இந்த வருஷம் நேரடி விதைப்பில் குறைஞ்சது ஒரு மாவுக்கு 10 மூட்டையாவது எடுத்துடணும். அப்போ அதிகப்படியாக நம்ம கனஜீவாமிர்தம் கொடுக்கலாம், மண்ணெண்ணெய் அதிக வளப்படுத்தணும்னா நிறையா ஈல்டு கிடைக்கும்னு சொல்லி இப்போ அதுக்கான வேலைகள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
அதனால் இயற்கை விவசாயத்தில் பெரும்பாலும் வேலையாட்களை குறைச்சி விவசாயத்தை கொண்டு வந்திருக்கோம். இதில் ஏதேனும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்டிங்கன்னா சொல்லுவேன். இல்லை, வரப்பெல்லாம் வெட்ட முடியாது. ஏன்னா எல்லாம் தென்னை மரத்தோட வேர் போயிடுச்சு எங்கே பார்த்தாலும். அதனால் எங்களோட வரப்பு வந்து 5 அடி அகலம், 3 அடி ஹைட் வச்சுருக்கோம். ஆமாம், அது கார்னர் ஃபுல்லாகவே ஆமணக்கு விதையை விவசாயம் பண்ணியிருக்கோம். வரப்பில் நிரந்தர வேளாண்மை நோக்கிய பண்ணையை நகர்த்திகிட்டு இருக்கோம். நிரந்தரமாக எப்படி வேளாண்மை பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். அதனால் தென்னை மரம் வேர் இருக்கிறதுனால வரப்பு வெட்டுற வேலைகள் இருக்காது. ஆமாம், அகலம் 5 அடி வச்சுருக்கோம். அது மரங்கள் ஆமாம், ஹைட்டு 3 அடி 2.5லேருந்து அது வந்து அந்த தென்னை மரத்தோட மட்டைகள்லாம் அந்த வரப்புகளே நெட்டுக்கு போட்டுகிட்டே இருக்கும். காம்பை மட்டும் வெட்டி எடுத்துருவோம். நம்ம நெல்லை வச்சு நேரடியாக நம்மளே அரிசி ஆக்கிறோம் வீட்டில். அதனால் விறகு வேணும்னு காம்பை மட்டும் எடுத்துருவோம். மட்டையை தூக்கி அப்படியே குப்பாரவே போட்டுருவோம். வரப்புலேயே போட்டோன்னே அது ஆட்டோமேட்டிக்காக மக்கிக்கிட்டே இருக்குது. ஒரு மட்டை விழுந்து மறு மட்டை விழுறது 40 நாள் ஆகிடும்ல, அதுக்குள்ளே அந்த மட்டை மக்கிடும். அதில் மண்புழு எடுத்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த தென்னை மரத்து வாழைக்கு தேவையான உரம் அங்கேயே கிடச்சிருது. மட்டையெல்லாம் எரிக்கிறது இல்லை, வெளியில் எடுத்துகிட்டு வர்றதில்லை. அதுக்காக அந்த வரப்போட அகலம் பண்ணியிருக்கோம். இன்னொன்று, இந்த நெல்லும் அந்த நெல்லும் நெல்லை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து ஆண்பூ பெண்பூ எல்லாமே அதிலே இருக்கும். ஆனாலும் காற்று கீத்துல சமயத்தில் இனம் ஏதாவது கலப்பு இனம் ஆகும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த ஒரு 5 அடியை மெயின்டைன் பண்ணுறோம். இந்த நெல்லும் அந்த நெல்லும் கலப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதில் அந்த வரப்புகளும் சும்மா இல்லாமல் அதில் தென்னைகள் போட்டிருக்கோம், வாழை போட்டிருக்கோம். இப்போ பழ மரங்கள் போட்டுட்ருக்கோம். அதுலேயே வீட்டுக்கு தேவையான பழங்கள்லாம் உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இப்போ வரப்பு வெட்டு வேலையை முடிச்சிருக்கோம், இல்லாமல் நிப்பாட்டியிருக்கோம். ஆமாம், ஒரு வயலுங்கிறது 33 சென்ட் ஒரு மாவாக வச்சுக்கிட்டால் நல்லா சிறப்பாக இருக்குது. நல்லா ஈல்டு நல்லா வருது, வேலையாட்கள் குறையுது, தண்ணி நிர்வாகம் பண்ணுறது ரொம்ப எளிமையாக இருக்குது, களை இல்லாமல் தண்ணி கட்ட முடியும். இது எல்லாமே பண்ண முடியும். ஆனால் பெரும்பாலும் எல்லாருமே பெரிய பெரிய வயலாக வச்சுருக்கிறதுனால தான் ஒரு பக்கம் நடவு நட்டு அழுகுது, ஒரு பக்கம் பில்லும் பண்ணுது, அப்புறம் களை பறிக்க முடியாமல் போகுது. இப்படிலாம் நிறைய சிரமம் வர்றதுக்கு காரணமே வயல் பெருசாக இருக்கிறது. இன்னொன்று டிராக்டர் உழவும் அதுக்கு ஒரு பெரிய காரணம். அது வந்து ஒரு 1.5 அடியில் அடிமண் மேலே வந்தது, மேமண் கீழே போய் ஒரு வேலை செஞ்சுட்டு மறு வருஷமும் அதே வேலையை திருப்பி திருப்பி செய்கிற மாதிரியே இருக்குது. ஒரு வேலை செஞ்சு அதுலேருந்து வெளில வர முடியல. அதே நீங்கள் பவர் வீடு இது குபேட்டா வச்சு உழுதிங்கன்னா அந்த மண் இங்கேருந்து அங்கேயும் நகராது. ஒரு சால் ஓட்டிட்டு பாக்கி 2 சால் மாட்டை வச்சு பரமா செட்டு அடிச்சிடுவோம். அதில் எங்களுக்கு உழவு முறையிலையும் பரமா செட்டில் உழுவுறதுனால எங்களை 5 மா உழவு ஓட்டும் ஒரு நாளைக்கு. அப்போ வந்து எங்களுக்கு ஒரு 100 ரூபாயில் செலவு முடிஞ்சிடுது. ஒரு ஆள் வந்தானா 600 ரூபா சம்பளம் மத்தியானம் வரையும் 5 மா உழவு ஓட்டிடுவாப்புல. அப்போ ஒரு சால் உழவு ஓட்டுறதுக்கே ஒரு 100 ரூபா 125 ரூபா தான் செலவாகுது. அப்போ செலவும் குறையுது. மறுபடியும் அதுக்கு பின்னாடியான கஷ்டமான வேலைகளை தவிர்த்துறோம்ல, அதுதான் அடிப்படை அதில். அதனால் வேலையாட்களை ரொம்ப குறைச்சி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
இல்லை, பவர் வீடு ஒரு சாலுக்கு மட்டும் வாடகைக்கு எடுத்துக்கிறது. என்ன காரணம்னா, அது இப்போ 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அது பாதுகாக்கிறது பெரிய வேலையாக இருக்குது, மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் நம்ம ஒரு சால் உழுதலாலே நமக்கு 20 மாவுக்கு 20 மணி நேரம் தான் உழுவ போகிறோம். அதனால் 20,000 ரூபா செலவு வரும். அது நம்ம முதல் போட்டாலும் நமக்கு 20,000 ரூபா லாஸ் வந்துடும். அதில் பாதுகாக்க முடியல முதல்ல. ஏன்னா டிரைவர்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை. அதெல்லாம் சொந்த குப்பேட்டா வச்சுருக்கவங்கள்ட்ட சொல்லிடுறது, கையில் காசு கொடுக்கறதுனால அவர் வருஷத்துக்கு ஒரு முறை உழுது கொடுத்தாரு. இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுழற்சி முறை வேளாண்மை கொண்டு வந்துடலாம், நெல்லே போடுறதில்லை அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் ஒரு 100 குழியில் மட்டும் வெள்ளை சோளமும் குதிரைவாளியை கலந்து ஒரு 100 குழியில் தெளிச்சிருக்கோம். இப்போ குருவை பட்டம் போடலை, எல்லாமே தக்க பூண்டு அடிச்சிருக்கோம். ஒரு வயலில் மட்டும் வெள்ளை சோளம் 1 கிலோவும் குதிரைவாளி 1 கிலோவும் தெளிச்சிருக்கோம். நல்லா அடர்ந்து நல்லா வளர்ந்துருக்குது. அது காய்ச்சோடனே அதை அறுத்து எடுத்துகிட்டு அப்படியே மடக்கி வயலே உழுதுறது. அப்போ நம்ம வந்து அதான் சுழற்சி முறை வேளாண்மை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வர ஆண்டுகளில் வந்து தைம்பட்டம் அறுத்த உடனே சிறுதானியம் போட்டுறது, சிறுதானியம் போட்ட உடனே மறுபடியும் சோளம் போட்டுறது, மறுபடியும் நெல். அப்போ சுழற்சி முறை வேளாண்மை கொண்டு வரும்போது நிரந்தரமாக மண் தன்னைத்தானே வளப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால இப்போ அந்த முறையை வர வருஷத்துலேருந்து பண்ணுறோம். இப்போ ஒரு 100 குழியை மட்டும் சாம்பிள் பண்ணி பார்த்துருக்கேன், போட்டிருக்கேன். நம்ம வந்து 8 ஏக்கர் மொத்தம். ஆமாம், எல்லாமே இயற்கை விவசாயம் தான், எல்லாமே நெல் தான். ஃபோன் நம்பர் வேணால் நோட் பண்ணிங்க, ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கேளு. 98 65 53 70 81. எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.